ஆடி என்பது ஒரு தேவலோக மங்கையின் பெயர். ஒரு தடவை பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு பிரிந்து தவம் இருக்கும் நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது. அப்பொழுது இந்த ஆடி என்னும் தேவலோக மங்கை பாம்பு உருவம் எடுத்து யாரும் அறியாத நேரத்தில் கைலாயத்துக்குள் நுழைந்தாள். அன்னை பார்வதி ஈசனை பிரிந்து தவம் செய்து தனிமையில் இருப்பதை அறிந்த ஆடி பார்வதி தேவியாக உருமாறி சிவபெருமானின் அருகில் சென்றாள். அப்போது சிவபெருமான் தன்னை நோக்கி வந்தவள் பார்வதி அல்ல, கசப்பு சுவை உடையவள் என்பதை அறிந்த சிவபெருமான் தன்னுடைய சூலாயுதத்தால் ஆடி அழிக்க துணிந்தார். அப்பொழுது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறி ஆடியை புனிதடை செய்திருக்கு. அவள் ஈசனை வணங்கி, ஒரு நிமிடமாவது தங்களுடைய அன்பான பார்வை என் மீது பட வேண்டும் என்பதற்காக நான் இவ்வாறு நடந்து கொண்டேன், என்னை மன்னித்து அருளுங்கள் என வேண்டினாள். ஆனால் சிவபெருமானோ என் தேவி இல்லாத சமயத்தில் அவளை போல் வடிவம் எடுத்து வந்தது தவறு, எனவே பூ உலகில் கசப்பு சுவையுடைய மரமாக பிறப்பாயின்னு சாபம் அளிச்சிருக்கிறார். பிறகு அந்த ஆடி என்னும் பெண்ணும் சிவபெருமானிடம் எவ்வளவு மன்னிப்பு கேட்டும் மோட்சணம் கிடைக்கவில்லை என அழுதிருக்கிறார். அதற்கு சிவபெருமான், நீ மரமாகி போனாலும் ஆதிசக்தியோட அருளும் உனக்கு கிடைக்கும். சக்தியை வழிபடுவது போல உன்னையும் வழிபடுவார்கள். ஆடியாகிய உன் பெயரில் ஒரு மாதம் பூலோகத்தில் எல்லோரும் அழைக்கப்படுவார்கள். அந்த வேளையில் நீ கசப்பு குணம் கொண்ட மரமாகி மக்களுக்கு நல்லது செய்வாய் என்று அருள் வழங்கியிருக்கிறார். அதன் பிறகு ஈசனின் சாபமே அவளுக்கு வரமாக மாறியது. பொதுவாக ஆடி மாத காற்றில் தொற்று நோய்கள் வேகமாக பரவும் என்பதனால் வீட்டின் முன்பு வேப்பங்கொத்து வைக்கப்படுகிறது. அந்த தெய்வ அம்சம் பொருந்திய வேம்பு ஆதிசக்தி அம்சமாக உள்ளதால் நோய்கள் பலவற்றை குணமாக்கும் சக்தி கொண்டவளாக திகழ்கிறாள் அந்த மங்கை.